Okay, three two one, thanks. வணக்கம். Solvanam வினாவனம் நிகழ்ச்சிக்கு வந்து இன்னைக்கு Cricket டுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ பாஸ்டன் பாலாஜி வந்து இன்னைக்கு ஏதோ பார்ட்டியில போய் மாட்டிட்டார் போல இருக்கு. ஸோ அதனால நான் வந்திருக்கேன். So excuse me my lack of knowledge of cricket, but I am willing to talk to you and learn from you guys. So Rajesh and Ramki, thanks for taking the time. இதில் வந்து பேசுனது ரொம்ப சந்தோஷம். ஸோ எனக்கு தெரிஞ்ச கேள்வியிலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். முதல்ல வந்துட்டு எனக்கு நான் சிறிய வயசுல இருக்கிறப்ப வந்து பார்த்த கிரிக்கெட்டர் வந்து சச்சின் டெண்டுல்கர். அவருடைய birthday, so happy birthday to master. So அதில் வந்துட்டு எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ வந்து ஒரு கிரிக்கெட்டர் ரிட்டையர் ஆன பிறகு அவரு அந்த ஆட்டத்துக்காக என்ன பண்ணணும், ஒரு இந்திய அணிக்காக என்ன பண்ணணும், இல்லை மற்ற IPL டீமுக்காக என்ன பண்ணணும்? ஸோ அந்த ஒரு ஈஸியான ஒரு லோ பால்ல இருந்து உங்ககிட்ட கேட்குறேன். நீங்க ரெண்டு பேரும் அதுக்கான பதில் சொல்லிட்டு அப்புறம் will go to regular discussion.
Ramki, நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா?
நீங்க ஆரம்பிங்க ராஜேஷ்.
ஓகே, சி முதல்ல சச் ரிட்டையர் ஆன Players பத்தி பார்க்கும்போது இப்போவே நிறைய பேர் நிறைய ரோல்ஸ்ல இருக்காங்க. ஓகே, இப்போ ஜவகல் ஸ்ரீநாத்லாம் எடுத்துட்டோம்னா அவங்க வந்து ஐசிசி இன்டர்நேஷ்னல் ரெஃப்ரியா இருக்காரு. ஸோ அது மாதிரி ஒரு ரோல் இருக்கு where they can take a I C C kind of a role அவங்க எடுத்துக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனால் நிறைய பேர் பண்ண முடியாது, just the top most of them அது பண்ண முடியும். ரெண்டாவது எடுத்துட்டோம்னா இந்தியாவில் இருக்கிற Cricket அட்மினிஸ்ட்ரேஷன்ல நிறைய பேர் இருக்காங்க. வெதர் ஸ்டேட் லெவல் ஆர்கனைசேஷன்ஸ்லயோ இல்லை செலக்டர்ஸாவோ அந்த மாதிரி இருக்கிற Players நிறைய பேர் இருக்காங்க. மூணாவது கோச்சஸ் அண்ட் மென்டார்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு புது ரோல்ஸ் நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்கிறதுனால அதுல வந்து சில பேர் இருக்காங்க. நாலாவது வந்து தனியா கோச்சிங் அகாடமி பண்ற ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ மூணாவதுல எடுத்தோம்னா இப்போ ஹேமங் பதானி ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு ஃபார் டெல்லி. அது ஒரு அந்த மாதிரி ரோல்ஸ். டிராவிட் இருக்காரு, ஆசிஷ் நேரா இருக்காரு, lot of பேர் Players are there. நாலாவதுல வந்து ஸ்லைட்லி அவ்வளோ பேர் தெரியாதவங்க வந்து அவங்க வந்து they have their own coaching both within India, இந்தியாவுக்கு வெளியிலயும் இருக்காங்க. ஆக்சுவலா இப்போ நான் இருக்கிறது வந்து இப்போ ஆஸ்டின்ல இருக்கேன். இப்போ டேலஸ், ஆஸ்டின், ஹியூஸ்டன் ஏரியால பார்த்தீங்கன்னா Cricket டுக்கு there is நிறைய இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் are playing. நம்ம primarily more from Asia and cricket playing நேஷன்ஸ்ல இருந்து வந்திருக்கிறவங்க வந்து they are bringing up interest for their kids. And வந்து ஸோ டேலஸ்ல வந்து the major league Cricket டோட Texas super Kings வந்து அவங்க பேஸ் பண்ணியிருக்கிறது டேலஸ்ல. ஆஸ்டின்ல வந்து சூப்பர் கிங்ஸோட அகாடமி திறந்திருக்காங்க ஃபார் ட்ரைனிங் the kids.
ஹியூஸ்டன்ல வந்து there are two major cricket grounds that are there and with league everything is இருக்கு அங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ட்ரெயின் பண்ணுறதுக்கு ex players, state level players வந்து they are here. கரீபியன்லேருந்து வந்து விளையாடுறாங்க, இந்தியாவிலேருந்து விளையாடுறாங்க, கோச்சிங்கும் பண்ணுறாங்க. அப்புறம் கமெண்டேட்டர்ஸ் இருக்காங்க. சிலவங்க வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க, அவங்க சும்மா இருந்தாலே நல்லா இருக்கும்னு தோன்ற ஒரு கேட்டகரி ஆஃப் பிளேயர்ஸும் இருக்காங்க. ஸோ அதுதான் என்னோட kind of observation of retired players என்ன பண்ணியிருக்காங்கன்ற கேள்விக்கு என்னோட பதில்.
சூப்பர், நல்ல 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 பாயிண்டட் பாயிண்டடாக சொல்லிட்டீங்க. ஸோ Ramki, உங்களுக்கு ஒரு அடிஷனல் கேள்வி இதில் சேர்த்து வீசுறேன். So given that Sachin is retired and what you think about his contribution? அவர் என்ன நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காரா இந்தியன் Cricket ஆகட்டும் இல்ல இந்த லீக் கிரிக்கெட்ஸ்க்கு ஆகட்டும், என்ன மாதிரி கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு?
மியூட்ல மியூட் ஆயிட்டீங்க, மியூட் ஆயிட்டீங்க Ramki.
Ramki, நீங்க
ராஜேஷ் சொன்னது more of formal appointments and their responsibilities, which is commercially viable இது சொன்னார் அவர். But these players, especially Ricky Ponting, Ricky பாண்டிங்காக இருக்கட்டும், சச்சின் Sachin has been approached by many batsmen and in terms of bowlers also. இப்போ ரீசெண்டாக ஒரு இது கூட வந்தது, Babar Azam is going through a rough patch wherein he can take, uh, where Zaheer Abbas has told, he has to take some advice from the batsmen who have, ex, who have gone through this phase and how they have come out. அந்த மாதிரி சச்சினோட கான்ட்ரிபியூஷன் இன்ஃபார்மலி நிறைய இடத்துல இருக்கு. When, whenever he uh, gets into, whenever he spots a talent, whenever அவர் வந்து ஒரு டேலண்ட்டை ஸ்பாட் பண்றதா இருந்தாலும் இருக்கட்டும், across the world their contribution is still valid. In fact it need not be இது வந்து ரெமுனரேஷனோட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. But out of their passion to the cricket அவங்க வந்து எல்லா பிளேயர்ஸையும் ரீச் அவுட் பண்றாங்க. But now the media has given up. ஒரு சின்ன வீடியோ கிளிப்ல ஒரு பேட்ஸ்மேனை பார்த்தா கூட it is attracting the entire cricket fraternity. And இவங்க வந்து if if it is required they are reaching out on their own or through somebody. So அதனால இன்ஃபார்மல் ரீச் அவுட்டும் இருக்கு. ஸோ அதனால தான் அந்த cricket talent pool in India is huge. And especially நம்ம அவர் சொல்ற மாதிரி, ராஜேஷ் சொல்ற மாதிரி யூஎஸ்லேயோ கரீபியன்லேயோ இல்லை, in fact Caribbean players used to come to Dubai. I used to say I used to see அந்த ஐசிசி கிரவுண்ட்ஸில் வந்து Papua New Guinea, they used to play their leagues there itself. So அந்த மாதிரி ஸ்பான்சர் அந்த மாதிரி இல்லாமல் இப்போ now they started going it to what call U S. யூஎஸ்லேயுமே mostly அந்த ஏஷியன் ஃப்ரெட்டர்னிட்டி தான் ஆடுவாங்க. துபாயிலுமே அந்த மாதிரி. ஸோ அந் துபாயில் போகிறச்சே கூட you can see many of the Pakistani and Indian players having their academies there. அந்த எக்ஸ் Players. இப்போ Ashwin also has opened up, I I think so, Ashwin has opened up cricket academy in Dubai, wherein அங்கே வந்து you won't be having only Indian players, Sri Lankan, Pakistanis, Bangladesh பிளேயர்ஸும் இருப்பாங்க அவங்க. அண்ட் ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க, இன்ஃபேக்ட் அசிஸ்ட் பண்றாங்க. அண்ட் ஸ்பாட்டிங் the talent இந்த மீடியா ஏஜ்ல, இந்த ஒரு இன்டர்நெட் வேர்ல்டில் it has become predominant. அதனாலேயே வந்து இவங்களுடைய அசிஸ்டன்ஸ் ரொம்ப தேவைப்படுது and they are doing it also. And Sachin is like a god. In fact அவருடைய பிரசன்ஸ் இருந்தாலே பீப்புள் will do. இப்போ அந்த சின்ன பையன் வைபவ் is playing, if Sachin is there in the stadium, he himself will elevate himself. அந்த மாதிரி ஒரு ஒரு பிளேயர், கைண்ட் ஆஃப் இன்ஃப்ளூ இன்வாலன்ட்ரியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற பிளேயர் சச்சின் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். In fact, right, for the Indian cricket lovers நான் சொல்றேன். So that way, yeah, that way retired cricketers are contributing.
கண்டிப்பா கண்டிப்பா.
And அதான் சொல்றேன், அவர் ஹேமங் பதானிலாம் he was, அவர் இங்க இங்க தான் இருந்தார் ஆக்சுவலி, சென்னையில தான். He was playing for C E G, College of Engineering Guindy. In fact Hemang Badani, Robin Singh அதெல்லாம் அந்த they have turned out to be a very good coach. நான் பிளேயர்ஸாக அவ்வளோ இதுவாக ஃப்ளரிஷ் பண்ண முடியலனா கூட they have turned. In fact Chandrakant Pandit பற்றி இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் நெகட்டிவ் ரிமார்க்ஸ் வருது, but otherwise he has been a very good coach. அவர் அவருடைய performance as a wicket keeper வந்து அவர் பர்ஃபார்ம் இந்தியாவுக்கு பர்ஃபார்ம் பண்ணது ரொம்ப கம்மி. கிரண் மோரேக்கு அப்புறம் வந்தார் அவர் நினைக்கிறேன் சந்திரகாந்த். அதை அவங்க வந்து when they turned out in the coach, in fact ஒரு ஒரு மீடியாக்கர் டீமை ஒரு ஒரு லீடராகவோ ஒரு டோர்னமெண்ட் வின்னராகவோ கொண்டு வர அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. So retired cricketers, they are contri in fact they have contributed more to the Indian cricket in last twenty years than before. ஏன்னா முன்னெல்லாம் they will go by the face value. அதாவது வந்து நல்ல பிளேயராக இருந்தால் நல்ல கோச்சாக இருக்கணுங்கிறது வந்து அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். A mediocre player can be a good coach also.
Correct, okay, super. I think we went on a good start. So now நம்ம ரெகுலர் ப்ரோக்ராமிங் வந்துட்டு I let you guys talk about central contracts, right? So we'll start about இந்த சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ஸ் பற்றி ஆரம்பிச்சுட்டு அப்புறம் Kohli ஃபிஃப்டி பற்றி பேசலாம். அதுக்கு அடுத்தது வந்து Umpires, ஒரு ஹாட்லி டிபேட்டட். ஸோ அதை பற்றி கொஞ்சம் உங்களோட ஒப்பீனியன்ஸ் கேட்டுட்டு and then last summing up வந்து let's start with some rapid fire questions கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்குறேன். So let's start with central contract. So Rajesh, central contracts, your high level overview, and then we'll take it from there.
Okay, நான் போன வாரம் நான் இந்த ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணேன். Ramki வரலன்னு புறக்கணிச்சிட்டாரு. இந்த தடவை நான் தைரியமா மஞ்ச சட்டெல்லாம் போட்டு வந்திருக்கேன். ஆனா பாலாவையும் காணோம். ஆமா, அவங்கள காணோம். பட் நம்ம நம்ம பேசலாம். ஸோ சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் I think primarily எவ்வளோ ஃபார்மேட்ஸ்ல விளையாடுறோம் அப்படின்றது வந்து ஒன்று கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அண்ட் I think central கான்ட்ராக்ட்ஸ்ல test playing கெப்பாசிட்டியை தான் மெயினாக அவங்க கன்சிடர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏ கே ஏ கேடர்ல இருக்கிறது வந்து ரோஹித் சர்மா, விராட் Kohli, பும்ரா, ஜடேஜா, வேற யார் இருக்கா? அவங்க நாலு பேர் தான் இருக்காங்க ஆக்சுவலா. அதுல ஜஸ்மித் Bumrah மட்டும், சாரிங்க,
A plus category, A plus category.
A plus கேட்டகரியில அவங்க நாலு பேர் தான் இருக்காங்க. அதுல வந்து பும்ரா மாத்திரம் தான் ஆல் த்ரீ ஃபார்மேட்ஸ் விளையாடுற பிளேயர். மற்ற மூணு பேரும் டி டுவெண்ட்டி ரிட்டையர் ஆயிட்டாங்க. பட் அப்போ ஸ்டில் ஏ பிளஸ் கொடுக்கறது வந்து அந்த டெஸ்ட் மேட்ச்ல இருக்கிற சிக்னிஃபிகன்ஸை தான் அது நான் காமிக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து ரிஷப் பந்த் ஏல மெயின்டைன் பண்ணியிருக்கிறது எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான். அது என்ன, அவர் வந்து whether he has a play in test match playing லெவன்லேயே அவர் இருப்பாரான்றது எனக்கு ஒரு கொஸ்டின் தான். நம்பர் ஆஃப் விக்கெட் கீப்பர்ஸ் பார்த்தோம்னா கேஎல் ராகுல் இருக்க, he can keep wickets potentially. Then you have got Rishabh Pant. அதுக்கப்புறமா சஞ்சு சாம்சன் எடுத்திருக்காங்க. அதுக்கு இஷான் கிஷன் திரும்பி வந்து துருவ் ஜுரேல் இருக்காரு அண்ட் இஷான் கிஷன் திரும்பி வந்திருக்காரு. அதனால இவ்வளோ கீப்பர்ஸ் இருக்காங்க இந்த அக்ராஸ் the central contracts இருக்கிறவங்களே. அதில் பந்த் என்ன பண்ணி இந்த ரீடைன் பண்ணியிருக்காருன்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான் எனக்கு. போன தடவை அட்லீஸ்ட் அவர் இன்ஜுரியில இருந்தாரு, திரும்பி வந்தாரு, கொடுத்தாங்கன்றது கரெக்டா இருக்கு. ஸோ அது ஒரு கேள்விக்குரிய ஒண்ணு. ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் இஷான் கிஷன் திரும்பி வந்தது நியாயமான ரினியூவல் தான் நினைக்கிறேன். ஏன்னா போன தடவை அவங்க சொன்னாங்க, நீ டொமஸ்டிக் ஆடல, டொமஸ்டிக் ஆடி ப்ரூவ் பண்ணு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் பிரமாதமா பண்ணிட்டாரு. எல்லா ஃபார்மேட்லயும் விளையாடி he has proven himself both in domestic and international. Ishan Kishan since our domestic ஆடினதுனால he has again been given. மற்றபடி the younger players are still maintained and they have been given their proper B and C contracts நினைக்கிறேன் நான்.
நான் ராஜேஷ் சொன்ன அந்த பண்ட் விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்துடுறேன். Pant is a young Turk of course. எதனால சொல்றேன்னா, டெஸ்ட் மேட்சஸ் பொறுத்த வரைக்கும், ஸோ ராகுல் is a good at number four, is good at number four or number five. அது வந்து டெஸ்ட் மேட்ச்ல வந்து விக்கெட் டாப் ஆர்டர் Batsmen வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணா என்ன ஆகும்னா, it is a strenuous job. So it is better to have a, of course ராகுல் itself is a part time keeper தான், is a batsman turned keeper, I can very well say. அதனால வந்து பண்டோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் விக்கெட் கீப்பரோட requirement is there in the test matches. One டேல வந்து it's a shorter format, yes fine. அஞ்சு நாள் வந்து சிட்அப்ஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ninety plus ninety one eighty oh sorry approximately நான் சொல்கிறேன், ரெண்டரை நாள் ஆடினா கூட it will be around two twenty overs வந்து சிட்அப்ஸ் பண்ணுறது வந்து if all five days game இருந்தது, it is a strenuous job and it it takes a lot of strength to achieve that. அதனாலேயே வந்து பண்டோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் விக்கெட் கீப்பரோட inclusion is always required apart from ராகுல். ராகுல் can be considered for test matches batting alone, where he excels at the middle order rather than in the open. And especially middle orders வரச்சே உங்களுக்கு வந்து மோர் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் ரோல் இருக்கும், ஏஷியன் கண்ட்ரியாக இருந்தாலும் வெளியில country. And and ராகுல் is one of the two players who can play spin very well. அது ஸ்ரேயஸ்க்கு அப்புறம், ராகுலுக்கு அப்புறம் ஸ்ரேயஸ், these two players தான் நம்ம இப்போதைக்கு நல்ல Spin பிளேயிங் Batsmen. அது ஒன்று. அவர் ராஜேஷ் சொன்ன மாதிரி சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட் பிளேயிங் பிளேயர்ஸ்க்கு அப்பர் கிரேடும், இப்போ என்ட்ரி லெவலில் இருக்கிற டி, ஏன்னா இப்போ எல்லாருமே டி டுவெண்ட்டியில் என்ட்ரி பண்ணி அப்புறம் ஒன் டே ப்ரொமோட் ஆகி அதுக்கப்புறம் தான் டெஸ்ட் மேட்ச் போகிறாங்க. ஆர் ரெண்டு ஃபார்மேட் க சைமல்டேனியஸாக ஒர்க் பண்ண, மூணு ஃபார்மேட்லேயும் ஆடுறவங்கங்கிறது வந்து ஹைலி எக்ஸ்ட்ராடினரி Players, அவங்களால தான் பண்ண முடியுது. எஸ்பெஷலி பும்ரா இவங்கெல்லாம். சூரியகுமார் யாதவோட இது grade C grade B contract வந்து it is disappointment இல்லை. Next year he will definitely get into grade A, only because he's representing India only in T twenties. அவர் வந்து அவரை ஒன் டேக்கும் எடுத்துக்கணுங்கிறது தான் என்னோட idea. So is a is a kind of என்ன பிளேயர்னா ஒரு நாள் கேமையே சேஞ்ச் பண்ற அளவுக்கான கெப்பாசிட்டி இருக்கு. But he has a lot of law of averages. ஒரு மேட்ச் அடிச்சு அடிச்சா அடுத்த மேட்ச் அடிக்க மாட்டார் டெஃபினட்டாவே. ஸோ இன்ஃபேக்ட் ஆல்டர்னேட் matches அவரை வச்சுட்டு we can start working on one day teams also. In fact வெங்சார்கருக்கு அப்புறம் லா ஆஃப் ஆவரேஜஸ் ஃபிக்ஸ் ஆகிறது சூரியகுமார் யாதவுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு. அண்ட் அஃப்கோர்ஸ் பும்ராஸ் கம்பேக் இப்போ இந்த IPL ல பார்த்தோன்னா very measured comeback. He is not exerting himself too much because of his international க இது இருக்கு, மேட்சஸ் இருக்கு. இந்த entire next six months international matches இருக்கிறதுனால I I am seeing him as a measured approach. And வேற எதுவும் டிசப்பாயின்மெண்ட் இல்லை, because they've added some new players. And இது லாஸ்ட் இயர் வந்து it was அது ஒரு மாதிரி ஐப்ரோ ரைசிங் இதுவாக இருந்தது. Ishan Kishan and Shreyas on disciplinary ground அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இஷான் கிஷனுக்கு especially. So it went to நிறைய ரூமர்ஸ் பரவ ஆரம்பிச்சது, அதெல்லாம் பரவ ஆரம்பிச்சது. But this year it they Shreyas Iyer has redeemed himself and Ishan Kishan also have understood, I think. ஏன் இந்த இந்த இடத்துல தான் வந்து the past cricketers past கிரிக்கெட்டர்ஸோட role much place. இப்போ கூட ரீசெண்டாக படித்தேன் நான், அந்த மாதிரி Yuvraj has helped Gill and one more guy, I don't know, to just come out of their அந்த ஒரு அடலசன்ட் பீரியட்லேருந்து டு மெச்சூர்ட் Cricket கொண்டு வரதுக்கு யுவராஜ் ஹேஸ் பிளேட் இம்பார்ட்டன்ட் ரோல்ங்கிற மாதிரி Yogaraj has said has said. So past cricketers are thick of the cricket situation in India. So that is helping everybody. And it will, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எல்லா Cricket பிளேயிங் நேஷன்ஸ்லையுமே இருக்கும், especially in England, Australia. They must be getting into the advices. ஏன்னா வேற யாரும் அங்கே சொல்றதுக்கு வழி இல்லை. ஸோ அப்கமிங் பிளேயர்ஸ்க்கு இது ஒரு டெஃபினட்டாக அது ஒரு வரம் தான் சொல்லணும் நம்ம.
கரெக்ட். நம்ம பும்ரா ரிட்டர்ன் பத்தி பேசினோம். Return of form by Rohit Sharma, return of form by Virat Kohli. அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பர்சனலா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ம். High five, Rajesh. <laughs> The same same feeling with me. Yeah.
Correct. எனக்கு வந்து Players லைக் ரோஹித் சர்மா, அதுக்கப்புறமா விராட் Kohli, கே எல் ராகுல், ருத்துராஜ், இவங்க எல்லாமே ஏன் பிடிக்கிறதுனா அவங்களோட கிளாசிக் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ்ல தான் அவங்க என்ன விளையாடுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப இன்னோவேட்டிவ் ஷாட்ஸ்லாம் விளையாடாம விளையாடாம அந்த அக்லி ஹாய்க்ஸ்லாம் இல்லாம விளையாடுறதுனால ஒரு தனி பாசம் அவங்க மேல. So glad to see them come back in form. CSK க்கு வந்த ஆயுஷ் மாத்ரே வந்து he's playing exactly like that. அவரும் ஹீஸ் ரொம்ப கண்ணா பின்னான்லாம் சுத்தாம கொஞ்சம் அலாங் the ground நல்லா விளையாடுறாரு. அந்த மாதிரி Cricket பார்க்கறதுக்கு it's a good thing to see them come come and play nice cricket அப்படின்னு சொல்லலாம்.
Exactly. இந்த பிரியான்ஷ் ஆர்யா எஸ்டர்டே மேட்ச் பார்த்துருக்கணும். ஸ்வீட் ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஃபோர்ஸ் வந்து it's all along the ground, bat அவுட்டா டைரக்டா கிரவுண்ட்ல போய் தான் போச்சு நேற்றுக்கு. Yesterday he played and sixty nine தான், but excellent innings. And Prabhsimran also. இப்போ they have understood, they have just cracking the thing of T twenty.
correct.
Unless அந்த பிச் வந்து ரொம்ப மோசமாக இருந்தால் ஒழிய, ஓப்பனர்ஸ் have come. இந்த IPL ல தான் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஓப்பனர்ஸும் have fared well except C S K players. வேற பாக்கி எல்லாருமே they have come out come on well in to represent their teams. And அதுக்கப்புறம்
அண்ட் எல்லா கிரவுண்டுமே I think batting bowling ரெண்டுக்கும் ஒரு கண்டியூசிவா இருக்கு. எகைன் நம்மளை தவிர நம்மளை தவிர நம்ம நம்ம கிரவுண்ட்ல Batting க்கு சான்ஸ் இல்லாத மாதிரி இருக்கு.
நியூட்ரலா இருக்கு. ஆமா, கரெக்ட்.
ஸோ இது
இல்ல, CSK க்கு Bowling கூட டீசெண்டா தான் இருக்கு. Unfortunately their batting didn't click.
Correct.
SRH க்கு அது ஆப்போசிட் ஆக்சுவலி. Batting ஓரளவு கிளிக் ஆனா கூட bowling it is letting them down. And as far as the அது அடுத்து Umpires போலாமா இல்லை?
ஆமா, அம்பே நம்ம ரெண்டு முதல்ல டீம்ஸ் பார்த்தோம். அப்புறம் போன வாரம் நீங்க இல்லாத போது நாங்க கோச்சஸ் பத்தி பேசினோம். Umpires பத்தி பேசலாம் இன்னைக்கு. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மெயினா ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. ஒன்னு, இந்த குவாலிட்டி ஆஃப் அம்பையரிங் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்க எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கு. நான் IPL வந்து இப்போ it is a premier league in cricket எடுத்தோம்னா, இப்போ டெஸ்ட் மேட்சஸ் ஒன் டே மாதிரி இன்டர்நேஷனல் விட்டுட்டோம்னா, டொமஸ்டிக் Leagues அப்படின்னு எடுத்தோம்னா IPL தான் மோஸ்ட் Premier லீக். இந்த அம்பையரிங் ஸ்டாண்டர்ட் வந்து அதுக்கு ரிஃப்ளெக்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல what is your opinion?
இல்லை, இந்த IPL அம்பையரிங் மட்டும் நம்ம கமெண்ட் பண்ண விரும்பணும்னா, அந்த இந்த IPL ல ஃபீல்டிங் எவ்வளோ மோசமாக இருக்கோ அதே மாதிரி அம்பையரிங்குமே வந்து அவ்வளோ கிரேட்டாக இல்லைன்னு சொல்லணும். நான் ஆக்சுவலி நான் not degrading them.
ஏன்னா அவங்களுடைய அந்த எலக்ட்ரானிக் அம்பையரோட, தேர்ட் அம்பையரோட ப்ரெஷர் ரொம்ப ஃபீல் பண்றேன் நான். தேர் ரொம்ப ரிலக்டண்ட்டாக தான் இது பண்றாங்க. அவுட் அந்த ஒரு அஃபர்மேஷன் இல்லை, ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை இதுல டெசிஷன் கொடுக்கறது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, தேர்ட் அம்பையர்னு ஒரு இது இருக்கு and electronic, you have that electronic umpiring done அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து டிஆர்எஸ் மூலமா எல்லாம் பண்றதை விட நோ பால் கொடுக்குற மாதிரி without even umpire, even umpire notice பண்ண மறந்தா கூட third umpire is intervening and அதை நுழைஞ்சு இல்லை இது நோ பால்னு சொல்ற மாதிரி எல்லா டிஸ்மிசல்ஸ்லையுமே, எல்லா விக்கெட்ஸுமே இல்லை எல்லா இல்லீகல் டெலிவரிஸுமே தேர்ட் அம்பையரோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கணும். மேபி இன்னொரு ஒரு ஓவரால் டுவெண்ட்டி ஓவர்ஸ்ல வந்து இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போகும். டுவெண்ட்டி ஓவர்ஸ்ல, டி டுவெண்ட்டில சொல்றேன் நான், போகும். டெஸ்ட் மேட்ச் அண்ட் ஒன் டேல இது ப்ராப்ளம் இருக்காது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா they somebody has to con continuously watch. ஒரு Batsmen வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச்ல அவுட்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், let it be a league match, club கிரிக்கெட்டோ IPL லோ இருந்தா கூட, that will be totally devastating for the அவன் அவனுக்கு அந்த நாள் போச்சு. அவனுக்கு அவன் நல்லா ஆடிட்டு இருக்கிறச்சே ஒரு அவுட் இல்லாத பந்தில் அவனே வெளியில போனா கூட, because அந்த இந்த Batting சுச்சுவேஷன்ல அந்த அவ்வளோ க்ரௌட்ல ஆடுறச்சே he will be in kind of fluid state, என்ன பண்றதுனே தெரியாம தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ ஒரு தேர்ட் அம்பையர் வந்து எல்லாத்துலேயுமே இன்டர்வீன் பண்ணி அவுட்னா அவுட்டு, அவுட் இல்லைன்னா out, that will give a proper justice to the cricket on the field. இது வந்து Umpires கால், நீங்க சொல்ற நம்ம டிஸ்கஸ் பண்றச்சு Umpires காலுங்கிறதே வேஸ்ட். Because அவங்க அவங்க டெசிஷனை டவுட் பண்ணி தான் நம்ம வந்து it is going to a third umpire, whether it is hitting the wicket or not hitting the wicket, அதுதான் நமக்கு முக்கியம். If it is hitting the wicket, it is out. If it is not hitting the wicket, it is not out for L B W decisions. And run அவுட்ஸ்லேயுமே அதே more or less it will be the same call. And this is my version.
Correct, நான் அதை அக்செப்ட் பண்றேன். ஆக்சுவலா ஒன்ஸ் ஒரு டெசிஷனை வந்து நீங்க தேர்ட் அம்பையருக்கு ரெஃபர் பண்ணீங்கன்னா அவர்கிட்ட ஃபுல் கண்ட்ரோல் விட்டுறணும். அதுக்கப்புறம் ஆன் கிரவுண்ட்ல என்ன நடந்ததுன்றது வந்து it should not really matter. இந்த சாஃப்ட் கால் அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று தான் நானும் நினைக்கிறேன். பட் இந்த அம்பையரிங் பத்தி பேசும்போது கொஞ்சம் ரெகுலேஷனும் பத்தி பேசலாம்னா, இப்போ இந்த போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன், பட் ஒரு எல்பிடபிள்யூஓ இல்லை ஒரு ரன் அவுட்டோ ஸ்டம்பிங்கோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. ஸோ எல்பிடபிள்யூ எடுத்துக்கலாம். So last ball of the match அவங்க வந்து எல்பிடபிள்யூ கொடுக்குறாங்க அண்ட் அம்பையர் அவுட் கொடுத்துட்டாரு. ஓகே, ரிவ்யூ பண்றாங்க, ரிவ்யூல நாட் அவுட்னு வருது. ஆனா எல்பிடபிள்யூ கொடுத்ததுனால அந்த பால் டெட் பால் ஆயிடுது. இவங்க வந்து ஒரு ரன் ஓடினா கூட அது கணக்குல எடுத்துக்கிறது இல்லை. In a close match where that அந்த one run could make the difference of make and break, அது வந்து since there is a possibility to ரிவ்யூன்றதுனால அந்த டெட் பால்ன்றது வந்து till the decision is made அவங்க வந்து the ball should be in play. அதுக்கப்புறம் அது எல்பிடபிள்யூ ஆச்சுன்னா அந்த ரவுண்ட் ரன் கவுண்ட் ஆக போறது இல்லை. அண்ட் எல்பிடபிள்யூ ஆகலைன்னா அந்த ரவுண்ட் ரன் கவுண்ட் ஆகலாம் அப்படின்றது வந்து என்னோட ஒப்பீனியன். அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எக்ஸாக்ட்லி, கண்டிப்பா அதுதான். ஏன்னா when there is a reversal of a decision, reversal of status is also more important. The the game is back to the life. இது என்ன நடந்ததோ அதுக்கான it's going to the life again. So அப்படிங்கிறப்போ வந்து அந்த டெட் பால் கான்செப்ட் is என்னை பொறுத்த வரைக்கும் it it should not be applied. அந்த ஒரு ரன் வந்து very very important, whether it is a test மேட்சோ இல்லை இது இதுவோ கிடையாது. டெஸ்ட் மேட்ச்ல கூட it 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 matters. One ரன்னுங்கிறது வந்து it matters. In fact, so in any form of cricket the dead ball concept தேவையில்லை. Because the since ஏன்னா that will induce எப்படி இருந்தாலும் ஒரு டிஆர்எஸ் கேட்கணுங்கிற மாதிரி ஆயிடும் கடைசி பால். If it is smart captain கண்டிப்பாக அவன் கேட்டுருவான் அவன்.
correct
இப்போ if it is going to be super ஓவர்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த ஸ்டேஜ் வந்து நான் சேஸ்ல அவன் எல்பிடபிள்யூ கேட்டான்னா அந்த ஒரு ரன் தான் தேவை அப்படின்னா அவன் இது கேட்டுடுவான் அவன்.
கரெக்ட்.
ஸோ அந்த அந்த இது வந்து it is ஒரு it is a win and lose game வர்றச்சே வந்து any rule should not be a biased. அது வந்து it should not support one team who has not done any, it should not affect the team who has not done any mistake. அதில் I I agree with you Rajesh. And moreover எல்லாமே யா எஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தனியா கேட்டாங்க. இது வந்து புது ரூல்லாம் இல்லை, எப்பவுமே இருக்கிற ரூல் தான். ஒரு விக்கெட் கீப்பர் வந்து பந்தை ஸ்டம்புக்கு முன்னாடி கலெக்ட் பண்ணார்னா அந்த பால் நோ பால் தான். ஓகே, அது வந்து இப்போதான் ஏதோ சில ரீப்ளேல எல்லாம் பாக்குறாங்க நிறைய பேர், புதுசா பாக்குறவங்களுக்கு அது இப்பதான் ரூல் இருக்கிற மாதிரி இருக்கு. பட் அது எப்பவுமே இருக்கு. ஆனா எனக்கு அதுல இன்னொரு கொஸ்டின் நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறது வந்து, அது வந்து தப்பு கம்ப்ளீட்டா விக்கெட் கீப்பரோட தப்பு. அதை வந்து நோ பால்னு போட்டு அந்த பவுலரோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ஏத்துறது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்கு அப்படின்றது, what what you think about that?
அதை வேற எந்த விதமாகவும் கால் பண்ண முடியாது. ஏன்னா முன்னெல்லாம் வந்து it's a team team is playing. அது பவுலர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ஏத்துறதுங்கிறது வந்து that is only one only way, only avenue. அதை லெக் பைன்னு கொடுக்க முடியாது, ஏன்னா காலில் படலை. Leg bye is the only run. அது வந்து பவுலர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ஏறாதது. லெக் பை அண்ட் பை வேணா பைன்னு வேணா கொடுக்கலாம், ஆனா அது வந்து இல்லீகல் டெலிவரியா ஆகாது. லெக் பையோ இது வந்து இல்லீகல் டெலிவரியாகவும் சொல்லணும்.
Correct
அது வந்து டீம்மேட்டோட இதுனால இல்லை. இப்போ நோ பால் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு பிளேயர் விதின் the circle இருக்கணும்னா நாலு பிளேயர் தான் இருந்தாங்கன்னா that also will be called as a no ball. இது வந்து இது இது விக்கெட் கீப்பருக்கு மாத்திரம் இல்லை. அண்ட் ஏன்னா it is a bowler's responsibility to ensure, because is is marshalling the entire field. Of course captain தான் மார்ஷல் பண்றாரு, பட் அவர் பவுலிங்கான ஃபீல்டு செட்டிங் அவர் தான் என்ஷூர் பண்றாரு.
ம்.
ஸோ that அந்த நாலு பேர் வித்தின் the circle இருக்கணும், அஞ்சு பேர் வித்தின் the ரெண்டு பேர் அவுட் சைட் the circle இருக்கணுங்கிறதெல்லாம் மாஸ்டர் பண்ணிட்டு, யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் it is a no ball without his knowledge.
அது அவரோட, சி, நீங்க சொல்ற மாதிரி ஃபீல்டிங் பொசிஷன் அவர் செட் பண்றாருன்னு வச்சிருந்தா அவர் தப்புன்னு சொல்லிடலாம். ஆனா இந்த பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸ்ல அவர் ஒண்ணுமே பண்ணல. இவர் விக்கெட் கீப்பர் வந்து முன்னாடி விளையாடுறதுனால ஆகிற ஒரு ப்ராப்ளம். பட் அது ஒரு தனி கிளாசிபிகேஷன் மாதிரி ஏதாவது இந்த மாதிரி புதுசு ஒரு கொண்டு வரலாமான்றது ஒரு ஐடியா வேணா திங்க் பண்ணி பார்க்கலாம்.
இல்ல, வேற வேற எந்த ஒரு பேஸ்கெட்லயும் அதை வைக்க முடியாது. இப்போது இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அது வந்து இல்லீகல் டெலிவரி. அதுல வந்து வேணா டெட் பால்னு வேணா சொல்லலாம். ஆனா மிஸ்டேக் வந்து Batting டீமுக்கான அட்வான்டேஜ் கொடுக்கணும். அத
பட் இல்லீகல் டெலிவரினால அதுக்கு வந்து இந்த ஃப்ரீ ஹிட் அதெல்லாமும் தேவையா? ஏன்னா இது வந்து
அது தேவையில்லை. Yes, correct.
அதெல்லாம் யோசிக்கிறது கொஞ்சம் I think அந்த அந்த பாயிண்ட் வந்து ஒரு டிஸ்கஷனுக்கு ஓப்பனா இருக்கிற ஒரு பாயிண்ட்னு நினைக்கிறேன் நான்.
It's not a bowler's mistake. It is it is not a bowler's mistake. ஆமா, பாயிண்ட் டேக்கன், பாயிண்ட் டேக்கன். அது வந்து இல்லீகல் டெலிவரின்னு வேணா சொல்லலாம். இன்ஃபேக்ட் நான் டெட் பால்னு கூட சொல்லுவேன். இப்போ ரன் அவுட் பண்றோம் இல்லையா, ரன்னர்ஸ்லேருந்து அவன் Bowling போடுறச்சே bowler is attempting to run அவுட்டுங்கிறத வந்து ஜென்டில்மேனா சொல்றத இது பண்ணலாம். அண்ட் அம்பையர் கூட சொல்லலாம், அப்பா உன் கை முன்னாடி இருக்கு, நீ கொஞ்சம் பின்னாடி போன்னு நிறுத்திட்டு, கேமை நிறுத்திட்டு.
Correct.
That is also possible. Yes, it it is to be reviewed டெஃபினட்டா.
Okay, so I think நம்ம ஒரு தேர்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். லாஸ்ட் செக்ஷனுக்கு போயிடலாமா? Rapid fire.
Kohli fifty பத்தி பேசிட்டு போயிடலாமா? Kohli ஃபிஃப்டி நம்ம வந்து
Kohli யோட ஃபார்ம் IPL ல it is like a breeze. And in fact எனக்கு Kohli வந்து ஆஃப் லேட் தான் பிடிக்க ஆரம்பிச்சது, லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக தான். மீன்ஸ் ஹீஸ் அ மாஸ்டர், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை, சேஸ் மாஸ்டர். பட் ஆனால் நிறைய பேர் வந்து அவர் மேலே ஒரு வன்மத்தோட இறங்கின உடனே தான் I started liking him. அவருக்கு வந்து இதுவாயிடுச்சு அப்படின்னு உடனே தான் சரி ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இந்த IPL லயோ இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையுமே வந்து is using his experience. And போன IPL அதுக்கு முந்தின IPL லையுமே அவர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கான அவங்க Bowlers லாம் அதை சப்போர்ட் பண்ணலை. இப்போ R C B is doing well and அதனால அவருடைய ஸ்லோ இன்னிங்ஸுமே வந்து, means I'm talking about in terms of the current stage, அது நாற்பது பால்ல ஐம்பது ரன்னு, நாற்பத்தி ரெண்டு பால்ல அறுபது ரன் எல்லாம் வந்து it is helping the cause for R C B and it is like a breeze turn. And ஒரு எண்டு க கண்டிப்பாக வந்து பிடிச்சி வச்சுன்றாரு அவர். So that gives a confidence to R C B and their bowlers, அந்த Hazlewood and these guys are really doing very well for R C B.
I think G T, R C B and Punjab தான் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. அண்ட் போன வாரம் நானும் சுரேஷும் பேசின மாதிரி
Delhi
Delhi நல்லா விளையாடுறாங்க. And the resurgence of Mumbai, both of us were predicting last week. அது அவங்க எப்படியோ வந்துடுறாங்க second half of of the டோர்னமெண்ட்ல, manage to do that.
கண்டிப்பா. Yes.
Okay.
Super, super. So இன்னைக்கு வந்து ரொம்ப thanks for joining again, like said. So இன்னைக்கு இந்த செஷன் முடிச்சுட்டு we'll do separate session for rapid fire. That way we'll have a separate posting for it. So ரொம்ப thanks Rajesh and Ramki for joining this. We'll meet in the next session with rapid fire.
Okay.
Alright. Thank you.